Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிகேல இந்திய ஆட்சியியல் அந்த யூனிட்ல இருக்க இந்திய அரசியலமைப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு 6th social science, 10th social science plus 12th புக்லேயும் கொடுத்துருக்காங்க. நாம் ஒரு கண்டினியூட்டிவாக இந்த இதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு 6th social science term 2 சிவிக்ஸில் unit 2ல் நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கற்றலின் நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சட்டம் உருவாக்கம் எப்படி உருவானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து அதனுடைய சிறப்பு அம்சங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள், கடமைகள் என்னென்ன, அதற்றை எவ்வாறு பின்பற்றணும் அப்படின்றத பற்றி நாம் இந்த யூனிட்ல தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நமக்கு ஒரு கான்வர்சேஷன், அதாவது ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிஸ்டர்ஸ், அதாவது ரெண்டு பிரதர்ஸ் ஆர் சிஸ்டர்ஸ், யாரோ ஒருத்தவங்க யாழினி சுடரொளி அப்படின்னு இரண்டு சகோதரர்கள் வந்து இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க படிச்சுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க டிவி பார்க்குறாங்க. டிவி பார்க்குறவங்க வால்யூம் ஹையாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ படிக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட சிஸ்டர் கிட்ட போயிட்டு நீங்கள் வால்யூம் கம்மி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு படிக்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க சிஸ்டர் வந்து மறுத்துறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை இந்த வீட்டில் எனக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. உடனே அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்பா சொல்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு நீங்கள் வால்யூம் கம்மி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னப்போ சேம் பதில தான் அவங்க சிஸ்டருமே சொல்கிறாங்க. அப்போ அப்பா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் இரண்டு பேருக்குமே சம உரிமை இருக்குது, ஆனால் அடுத்தவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கும் விதத்தில் யாரும் அந்த உரிமையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சிஸ்டர் சொல்கிறாங்க, அப்போ நான் வந்து டிவி பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் டிவி பார்க்கலாம், ஆனால் வால்யூம் கம்மி பண்ணி பார்க்கணும், ஏன்னா இதனால் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லிடுறாங்க. இவங்களும் சரி அப்படின்றாங்க. அப்போ அவங்களோட அம்மா வந்துட்டு, நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அப்போ ஒரு நாடு அப்படின்னு வர்றப்போ எவ்வளவு அரசியல் சட்டங்கள் தேவைப்படும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அந்த டே அதோட முடியுது. நெக்ஸ்ட் டே ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போறாங்க, ரெண்டு பசங்களுமே. அங்க வந்துட்டு குடியரசு தின விழா கொண்டாடுறாங்க. அந்த குடியரசு தின விழா கொண்டாட்டத்துல சீஃப் கெஸ்டா ஆறுமுகம் அப்படின்ற ஒரு சமூக அறிவியலாளர் வராங்க. அவங்க வந்துட்டு கொஷின் கேட்குறாங்க, எதுக்கு குடியரசு தினம் கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு டீச்சர்ஸ் சொல்றாங்க, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் நாள் தான் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட நாளை தான் நாம குடியரசு தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதற்கு சீஃப் கெஸ்ட் இது கரெக்டு தான், ஆனா அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது அப்படின்னு அந்த காரணங்களையும் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னா, 1929ஆம் ஆண்டு லாகூர்ல ஒரு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். அந்த காங்கிரஸ் மாநாடு சுயராஜ்யத்தை, அதாவது முழு சுயராஜ்யத்தை அடைவது என்பதை முழக்கமாக கொண்டுதான் இந்த காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். அதைத் தொடர்ந்து 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. இந்த நாளை தான் நம்ம பின்னாளில் குடியரசு தினமாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சீஃப் கெஸ்ட் சொல்றாங்க. அப்போ அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. அதற்கு சீஃப் கெஸ்ட் சில கொஷின்ஸ் கேட்குறேன், நீங்க அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க கேட்ட கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அவர் என்ன கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா, வீட்டில் ஏதாவது ரூல்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்களா, அதாவது விதிமுறைகளை பின்பற்றுறீங்களா, பள்ளிகளில் ஏதேனும் விதிமுறைகள் பின்பற்றுறீங்களா, பப்ளிக் பிளேஸ்ல ஏதேனும் விதிமுறைகள் பின்பற்றுறீங்களா, இந்த விதிமுறைகள் எல்லாமே ஒன்னா அல்லது வெவ்வேறானதா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆமா, இது எல்லாமே வெவ்வேறான விதிமுறைகளை நாம பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கொஷின் கேட்குறாங்க, எதுக்கு நீங்க இந்த விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, நாம அடுத்தவங்களை தொந்தரவு செய்யாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பல்வேறு விதிமுறைகளை பின்பற்றுறோம் அப்படின்னு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, அடுத்தவங்க யாருமே நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நாம இதை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு ஓகே, நீங்க சொல்றது எல்லாமே ஏற்கத்தக்கது தான், அதே நேரத்துல விதிமுறைகளை பின்பற்ற சொல்லி யாராவது கட்டாயப்படுத்தினா அது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கொஷின் என்ன கேட்குறாரு அப்படின்னா, உங்களுக்கான விதிமுறைகளை நீங்களே உருவாக்கும்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும் பெருமையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்திய மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டது தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஏன்னா நம்மளுடைய சட்டத்தை நம்மளே தான் வந்துட்டு பின்பற்றிக்கிட்டு வரோம். ஏன்னா நமக்கே ஒரு விதிமுறைகள் இருக்கு இல்லையா? அப்போ பாருங்க, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு இறையாண்மை மிக்கதாக விளங்குகின்றது அப்படின்றத பாருங்க. அப்போ we are proud to be an Indian. ஏன்னா நம்ம யாருக்குமே வந்துட்டு அடிமைகளாக இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நம்மளுடைய இந்திய நாட்டுல நம்ம எந்த மதத்தையும் பின்பற்றிக்கலாம், எந்த விதிமுறைகளையும் நம்மளால பின்பற்ற முடியும். ஓகே, இந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா என்ன? எதுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வேணும்? அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டுக்கு தேவையான அடிப்படை விதிகள் என்னென்ன, அது மட்டும் இல்லாம கொள்கைகள் என்னென்ன அப்படின்றத உருவாக்கி ஒரு ஆவணம், ஆவணம் என்பது என்ன அப்படின்னா ஒரு புத்தகமாகவோ அல்லது ஒரு கோப்புகளாகவோ அதை உருவாக்கி வச்சிருப்பாங்க. வச்சுட்டு அந்த அரசியலமைப்பு சட்டம்தான் இந்த நாட்டை ஆட்சி புரிவதற்கு துணை புரிகின்றது. குடிமக்களுடைய உரிமைகள் என்னென்ன, கடமைகள் என்னென்ன, அவர்களுடைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்றத வரையறுப்பதும் இந்த அரசியலமைப்பு சட்டம்தான். இந்த அரசியலமைப்பு சட்டத்துல என்னென்னலாம் இடம்பெற்றிருக்கும், எவ்வளவு பெரிய சட்டங்கள்லாம் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம் நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குது. அரசியலமைப்பு கொள்கைகளை வரையறுப்பது, கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரங்கள், அது மட்டும் இல்லாம ஒரு தனி நபர், ஒரு தனி குடிமகனுக்கு இருக்கக்கூடிய கடமைகள், அரசு நிறுவனங்களின் கடமைகள் என்னென்ன, குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே பட்டியலிடுவது தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதற்குரிய ஆரம்ப கட்ட பணி எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் கொஸ்டின் கேட்குறாங்க. அதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காகவே இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்த அரசியல் கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களை ஒன்று திரட்டி இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் அப்படின்ற ஒரு அமைப்பை 1946 உருவாக்குனாங்க. இந்த அமைப்புல 389 உறுப்பினர்கள் இருந்தாங்க. இந்த அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். அது மட்டும் இல்லாம இந்த அமைப்புல ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட நிறைய பேர் இந்த நிர்ணய மன்ற அமைப்புல பங்கேற்று இருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த அமைப்புல பெண் உறுப்பினர்களும் இருந்தாங்க. 15 பெண் உறுப்பினர்கள் இந்த அமைப்புல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 7 பேர் கொண்ட ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழுவானது உருவாக்கப்பட்டது. இந்த சட்ட வரைவு குழுவின் தலைவராக பங்கேற்றவர் யார் அப்படின்னா டாக்டர் PR Ambedkar. இவர் தான் இந்த 7 பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா BN Rao. இந்த சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் நமக்கு 1946 டிசம்பர் 9ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த முதல் கூட்டத்திலேயே நம்ம சட்டமானது எழுதும் வேலைகள், சட்டம் எழுதும் வேலைகள் முதல் கூட்டத்திலேயே தொடங்கப்பட்டது. எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1946 டிசம்பர் 9 நமக்கு முதல் கூட்டம் நடைபெற்றது. அந்த முதல் கூட்டத்திலேயே நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கான வேலைகளும் ஆரம்பிக்கப்பட்டது. அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த குழுவில் இங்கிலாந்து, அமெரிக்கா, அதாவது இந்த 7 பேர் கொண்ட சட்ட வரைவு குழு இருக்கு இல்லையா, இந்த 7 பேரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டங்களை தான் ஃபர்ஸ்ட் வாசிச்சாங்க. வாசிச்சுட்டு அதுல எது எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏதோ அதை வச்சு தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டது. எத்தனை நாடுகள் வாசிச்சாங்க அப்படின்னா 60 நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை வாசிச்சு அதுல இருந்து சிறந்த சட்டங்களை எடுத்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வச்சாங்க இந்த சட்ட வல்லுநர்கள் 7 பேர் கொண்ட குழு. இந்த அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னாடி சுமார் 2000 திருத்தங்கள் செய்யப்பட்டது. ஓகேவா? 2000 திருத்தங்கள் செஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த அரசியலமைப்பு சட்டமே முடிவா ஏற்றுக்கொண்டது நம்மளுடைய அரசாங்கம். அது மட்டும் இல்லாம இந்த சட்டம் எழுதுவதற்கு 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் ஆச்சு இந்த சட்டம் முழுவதுமாக எழுதி முடிக்கிறதற்கு. அது மட்டும் இல்லாம 1949 நவம்பர் 26ஆம் நாள் தான் முழுமையான அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டது. அந்த நாளை நாம அரசமைப்பு நாள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அரசமைப்பு சட்ட நாளாக நவம்பர் 26 சொல்றோம். நமக்கு 1949 நவம்பர் 26 அப்போவுமே இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக எழுதி முடிக்கப்பட்டது. ஆனால் அது நம்ம பார்த்தோம் இல்லையா, லாகூர் காங்கிரஸ் மாநாடு, அந்த முழு சுயராஜ்ய நாளை நினைவு கூறும் விதமாக நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமானது 1950 ஜனவரி 26 தான் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதை நினைவு கூறும் விதமாக. ஆனால் இது எழுதி முடிக்கப்பட்ட ஆண்டு 1949 நவம்பர் 26. இரண்டையும் நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, நெக்ஸ்ட், இந்த அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக எழுதி முடிப்பதற்கு நமக்கு 64 லட்சம் ரூபாய் வந்து செலவு செய்யப்பட்டது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வது மட்டுமல்லாம சகோதரத்துவத்தையும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையானது வலியுறுத்துகின்றது. ஓகே, அரசியலமைப்பு சட்டத்துடைய முன்னுரையை நாம முகப்புரை அப்படின்னும் அழைக்கிறோம். இந்த முகப்புரையில இந்தியாவை எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இறையாண்மை மிக்க நாடு, சமத்துவம் மிக்க நாடு, மதச்சார்பின்மை மிக்க நாடு, மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்னு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில இந்திய நாட்டை வரையறை செஞ்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, இறையாண்மை அப்படின்னா என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தையும் வழங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே மக்களால தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். இந்த உறுப்பினர்கள் தான் மக்களுக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகள், அனைத்து சட்டங்களையும் நிறைவேற்றுறாங்க. இத இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா இறையாண்மை அப்படின்னு சொல்றோம். அடுத்து மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒவ்வொரு மதத்தினை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களுடைய மதத்தை முழு சுதந்திரத்தோடு பின்பற்றலாம். ஆனால் யாரும் அடுத்த மதத்தை இழிவாக பேசக்கூடாது என்பது மதச்சார்பின்மையை குறிக்கும். அதாவது அனைவருக்கும் அனைவரின் மதத்தை பின்பற்றக்கூடிய உரிமையானது வழங்கப்படுகின்றது. இதுதான் நாம மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது. இதனுடைய அடிப்படையில நிறைவேற்றப்படும் அதிகாரமானது சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ நியூஸ்லலாம் பார்க்குறோம் இல்லையா, நமக்கு ஒரு சட்டமானது நிறைவேற்றப்படணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்வாங்க, நம்மளுடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி அமைச்சர்கள் இருந்தாலும் சரி என்ன செய்வாங்க அப்படின்னா முதல்ல சட்டமன்றத்துல போய் ரீட் அவுட் பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்குமே ஓகே, யாருமே அப்செக்ஷன் தெரிவிக்கல, எல்லாத்துக்குமே இது சரின்னு படுது அப்படின்றப்ப தான் அந்த சட்டத்தை மக்களுக்கிடையே நடைமுறைப்படுத்துவாங்க. அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சட்டம் நிறைவேற்றக்கூடிய பொறுப்பானது அந்த சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியானது ஜெயிக்குதோ அவங்க தான் வந்துட்டு அந்த டைம் ஆட்சி அமைப்பாங்க. ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமைகளை தான் நாம என்ன சொல்றோம், அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்றோம். அந்த அடிப்படை உரிமைகள் என்னென்ன அப்படின்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படக்கூடிய உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இந்த அனைத்து உரிமைகளும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம அரசுகள் சட்டம் இயற்றும் போது அல்லது ஆட்சி செய்யும் போதும் கவனத்துல செய்யக்கூடிய வழிகாட்டல்கள் எல்லாத்தையுமே இந்த அரசியலமைப்பு சட்டமானது வழங்கியிருக்கு. அதாவது நமக்கு மட்டும் ரூல்ஸ் கிடையாது, நம்மளை ஆட்சி செய்யறவங்களுக்கும் ரூல்ஸ் இருக்கு. ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த சட்டங்களெல்லாம் பின்பற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு வழிமுறைகளும் இருக்கு. இதை நம்ம என்ன சொல்றோம், வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த வழிகாட்டு நெறிமுறைகளும் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம்பெற்றுள்ளது. அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை. நம்ம இந்திய நாட்டுல 18 வயது பூர்த்தியான அனைத்து இந்திய குடிமகனும் வாக்குரிமை பெறுகிறார்கள். அதாவது ஓட்டு போடக்கூடிய உரிமையை அனைவருக்கும் வழங்கப்படுகின்றது. இந்த உரிமை அவர்கள் பெறுவதற்கு எந்த ஒரு ஜாதியோ மதமோ பாலினமோ பொருளாதாரமோ தடையாக இருக்க முடியாது. இதை தான் வந்து வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம உரிமையை போலவே ஒவ்வொரு குடிமகனுக்குமே கடமைகளும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். தேசிய கொடி, தேசிய கீதம், இது ரெண்டையும் நாம மதிச்சு நடக்கணும். எல்லா குடிமக்களுக்கும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணக்கூடிய உரிமை இருக்குது. சுதந்திரத்திற்காக போராடிய நம்முடைய தலைவர்களை பின்பற்றி நடக்கணும். நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, சாதி, மதம், மொழி, இன எல்லை ஆகியவற்றை கடந்து எல்லோருமே சகோதரத்துவ மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். நம்மளுடைய பழம் பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பதற்குரிய உரிமை அனைவருக்கும் இருக்குது. காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட அனைத்து இயற்கைகளையும் வன விலங்குகளையும் பாதுகாக்கக்கூடிய உரிமை ஒவ்வொரு குடிமகனுடையது. அறிவியல், மனிதாபிமானம், வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரே குழந்தை அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளின் கல்வி வாய்ப்புகளை 6 முதல் 14 வயதுக்குள் தருவது, இதை எல்லாமே அரசியல் சட்டம் நமக்கு கடமைகளாக கொண்டுள்ளது. அப்ப நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு பின்பற்றணும், நம்மளுடைய கடமைகளையும் நாம சரிவர நிறைவேற்றி கொண்டே வர வேண்டும். அடுத்து தகவல் பேழை. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யாரு அப்படின்னா PR Ambedkar. அந்த வரைவு குழுவில் PR Ambedkar, N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Yadavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy இந்த 7 பேர் கொண்ட ஒரு சட்ட வல்லுநர் குழுவானது உருவாக்கப்பட்டது. இந்த குழுவின் தலைவர் தான் PR Ambedkar. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் முதன் முதலாக உருவாக்கப்படும் போது 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை 101 தடவை திருத்தப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் கலைச்சொற்கள். மக்களாட்சி அப்படின்னா மக்களால் மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு அரசு முறையை மக்களாட்சின்னு சொல்லுவோம். வரைவு குழு அரசியலமைப்பு சட்ட வரைவை உருவாக்க அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் வரைவு குழு. முகப்புரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான அறிமுகம், மதச்சார்பின்மை, அனைத்து மதங்களை சார்ந்தவர்களையும் சமமாக நடத்துதல், சமத்துவம், அனைத்து மக்களுக்கும் சமத்துவ பொருளாதார நிலை, சமத்துவ வாய்ப்பு அளிப்பது, இறையாண்மை, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள முழு அதிகாரம். மீள்பார்வை என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஜனவரி 26 குடியரசு நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை கருத்துக்களையும் கொள்கைகளையும் சட்டத்தையும் கொண்டு எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் BR Ambedkar. அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை பற்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா ஒரு இறையாண்மையுடைய சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு அப்படின்றதையும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது தெளிவுபடுத்துகின்றது. அனைத்து குடிமக்களும் அவருடைய மதத்தை பின்பற்றலாம். நிர்வாகத்துறை சட்டமன்றத்திற்கு முழு பொறுப்புடையதாக உள்ளது. அதாவது சட்டமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் தான் மக்களுக்கு வெளியே நடைமுறைப்படுத்தப்படும். அடிப்படை உரிமைகள் அனைத்து மக்களுக்குமே வழங்கப்படுகின்றது. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மக்களுக்கு வழிகாட்டுகின்றது. வயது வந்தோர் வாக்குரிமை 18 வயதை அடைந்த அனைவருக்குமே ஓட்டுரிமையானது வழங்கப்படுகின்றது. அனைத்து குடிமக்களுக்கும் சில அடிப்படை உரிமைகளும் கடமைகளும் உள்ளது. Okay, next book back question பார்த்துடலாம். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 26. அதாவது 1949 நவம்பர் 26 நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமானது எழுதி முடிச்சிருப்பாங்க. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு தான் 1950 ஜனவரி 26. அந்த நாளை நம்ம குடியரசு நாளாக கொண்டாடுகிறோம். எழுதி முடிச்ச இந்த நாளை தான் நம்ம என்ன அரசமைப்பு தினமாக கொண்டாடுகிறோம். அடுத்த அரசமைப்பு சட்டத்தை டேசாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26. அப்போ நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. 1950ல நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமானது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை டேஸ் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. 101 சட்ட திருத்தமானது செய்யப்பட்டுள்ளது. இஃது அடிப்படை உரிமை அன்று. இதுல எது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னா ஓட்டுரிமை. அடுத்தது பாருங்க, இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது 18. கோடிட்ட இடங்களை நிரப்புக. தலைவர் அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மிஸ்டர் ராஜேந்திர பிரசாத். நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் டாக்டர் BR Ambedkar. அடுத்து நம்ம அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது டேஸ் ஆகும், அரசியல் ஒழுங்குமுறை. அடுத்தது பாருங்க, நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 26 ஜனவரி 1950. இதை தான் நாம குடியரசு நாளாக கொண்டாடுகின்றோம். அடுத்து பாருங்க, சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் ஜனவரி 26, இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. ஸோ ஆப்ஷன் ஆவண்ணா தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். இதோட நமக்கு இந்த யூனிட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட்டு 10th இந்த இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்காங்க, அதை நாம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.